அந்த அழகை கொண்டு போய் இப்படி ரெண்டு மூணு திரிவினம், ஒரே இடத்துல நின்று சாப்பிட மாட்டினோம், திரிவினம். இன்னும் கொஞ்சம் வடிவா நாங்க பார்த்தோம்னு சொல்லினா, இல்ல கன பேர் வந்துட்டோம்டா பிறகு என்ன செய்யணும்டா, இந்த கால் இருக்குத்தானே, காலை வந்து ஒரு டான்ஸ் மாதிரி அம அம வச்சு வச்சு கொண்டு போவினோம். அது என்ன ரீசன் சொல்லி சொன்னா, இப்ப கிரஸ்டேஷியன்ஸ் எல்லாம் என்ன செய்யணும்னா போய் அதுல படிஞ்சு கீழே போய் படிஞ்சு நின்றுடும். அப்ப அந்த படிஞ்சதை வந்து என்ன செய்யணும், மேல கொண்டு வந்தா தானே இவை அகத்துறிஞ்சு சாப்பிடலாம். அப்ப அதுக்காக என்ன செய்யணும்டா, ஆடு இப்படி காலை வந்து அது ஒரு பிளமிங்கோ ஃபீடிங் மூவ்மெண்ட் டான்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுவே இந்த ப்ரீடிங் சீசன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அவைகளுக்குள்ள டான்ஸ் பண்ணி கொண்டு இருக்கணும். மேல் ஃபீமேல தாங்களே தங்களோட பார்ட்னர் ஐடென்டிஃபை பண்ணிடுவேன். அப்ப அதை நாங்க இப்படி தொடர்ச்சியா பார்த்தோம் இருந்து இதை ஒரு டாக்குமெண்ட் பண்ணி நம்ம சொல்லி சொன்னா எங்களுக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்கா இருக்கும். நெடுக போயில அப்படி இப்படி ஒன்று இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதா இருக்கும். அப்ப இது ஒரு நியூ எராவில் ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டா வந்திருக்குது இந்த பேர்ட் வாட்சிங். அதோட வந்து இந்த எக்கோ சிஸ்டத்தை நாங்க கொஞ்சம் பாவிக்கணும், கவனமா பார்க்கணும். ஏனண்டா இப்ப இவையில் இங்க வரீனம்ன்றதுக்கு மெயின் ரீசன்
இந்தியால இந்தியால இருந்து வந்து பேர்ட்ஸ் வந்து வந்து கூட மன்னாருக்கு தான் முதல்ல எங்கட பாதை இருக்கு. டூரிசத்தை பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தான் முக்கிய, வடமாகாணம் தான் முக்கியத்துவம் பெறும். என்னன்னா பேர்ட்ஸ் வந்து இந்தியா வந்து இந்தியால இருந்து மன்னார் வந்து மன்னார்ல தான் யாழ்ப்பாணம் வரும். பிறகுதான் இங்க இருந்து சவுத்துக்கு போகும். இப்ப நாங்கள் அங்கேருந்து கூட பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான என்வாயன்மெண்ட் ஃப்ரெண்ட்லியான ஆட்களாக இருப்பினோம். பாத்தீங்கன்னா மன்னார்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் விடியவே வந்து டென்ட் அடிச்சு போட்டோ எடுக்கிறது, மற்ற அந்த என்வாயன்மெண்ட் குழப்பாம இருக்கும். நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் ஆக்களாக இருப்போம், கொஞ்சம் என்வாயன்மெண்ட் குழப்புற ஆக்களாக இருப்போம். அல்லது நாங்கள் வேற ஃபோன் அடிப்போம் கூடுதலாக. அப்படியான விளையாட்டுகள். ஆனால் எங்களில் இப்போ நாங்கள் ஸ்கூலில் நேச்சர் கிளப் வந்து ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணி இப்படி டீச்சர்ஸ் பிள்ளைகளோட சில ஒர்க் ஷாப் கூட நிறைய பேருக்குள்ள மாற்றம் இருக்குது. தாங்களாவே இந்த சூழலுக்கு அடிக்ட் ஆகி கொண்டிருக்கிறோம். அதை தான் நாங்கள் ஏற்கனவே கூட நாங்கள் யாழ்ப்பாணத்தை பிரதிபடுத்துறதுக்கு இந்த இந்த மேப்ஸ் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் இதில் நாங்கள் இப்போ இங்கே ரீசனாக ஸ்பாட் பண்ணியிருக்கிற ரீசன் க்ளோஸ் ஆகிருக்கிறபடியாலையும் ஆக்களுக்கு கூட பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்க மாட்டபடி தான் இந்த இடத்த. அடுத்த சிறசாலை இருக்குது, மண்டதீவு இருக்குது, அப்படி கொஞ்சம் இடம் இருக்குது. நீங்களா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் பைனகுலர் இருக்குங்கிட்ட, மற்றது புக்ஸ் இருக்கு. நீங்களா சில நீங்கள் சில தனியாக போக வலிக்குதா நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு போகலாம். நேச்சர் கிளப்போட தொடர்பு பண்ணிங்கன்னா நன்றி. நாங்கள் பார்க்குறதா எல்லாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.